வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாண்ட்ரா அண்ட் Prajean ரெண்டு பேரும் பார்வதியை புகழ்ந்து தள்ளுறாங்க. எதுக்காக அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கான்வர்சேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இதுவே கனி ரம்யாக்கு நடந்திருந்தா இவங்கெல்லாம் விட்டுருப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்குது. ஸோ எதை வச்சு இவங்க பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று கேப்டன்சி டாஸ்கில் சபரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதி வந்து தள்ளி விட்டதை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ அது வந்து ரொம்ப கொஞ்சம் வைலண்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரி நேற்று சாண்ட்ரா கார்டன் ஏரியாவில் சபரிக்கிட்டே வந்து சொன்னாங்க. பட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் என்ன டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு நான் அதை பண்ணி தான் ஆகணும், அவங்க வந்து 11 கொடுத்தாங்கன்னா நான் 12 கொடுக்கணும், 10 கொடுத்தாங்கன்னா 11 கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்பர்ஸ் வச்சு அவர் சொல்லியிருந்தார். ஸோ அவங்களுக்கு வந்து மீன் சபரிக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு புஷ் வந்தனால அதை விட நான் அதிகமாக ஒரு புஷ் காமிக்கணுன்றதுனால தான் நான் அப்படி பண்ணேன், வேணும்ட்டே பண்ணலை அப்படின்றத வந்து அவர் பதிவு பண்ணியிருந்தார். பட் இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெசட் ஏரியாவில் பிரஜனந்தன் சாண்ட்ரா ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறாங்க. அப்போது இந்த பர்டிகுலர் விஷயம் லைக் கனிக்கும் ரம்யாவுக்கும் இவங்க பண்ணியிருப்பாங்களா ஃபஸ்ட்டு, இல்லை அந்த மாதிரி நடந்திருந்தா இவங்கெல்லாம் கொந்தளிச்சிருக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி வேலிடாக வந்து பேசியிருந்தாங்க. பட் விஜய் பார்வதியை பாராட்டி ஆகணும். இதுவே வேற யாராவது இருந்தாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஃபைட் பண்ணியிருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எஸ், விஜய் பார்வதி வந்து அந்த அளவுக்கு வந்து டஃப் கொடுத்தாங்க சபரிக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா like women's and then Sabari மட்டும் அப்படின்றப்ப அதுவும் அவர் ஷூ வேறு போட்டிருக்காரு. ஸோ காலில் மிதி வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து கேம் விளாண்டாங்க. இதுவே வேற யாராவது இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஐயோ இந்த மாதிரி ஆகுது, இவங்க கூடலாம் எப்படி விளாட்றது அப்படின்ற மாதிரி போயிருப்பாங்க. பட் நல்ல ஒரு ஃபைட் வந்து விஜய் பார்வதி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டினாங்க அப்படின்னே சொல்லலாம் ரெண்டு பேருமே. ஸோ இன்னொரு விஷயம், இதுவே கனிக்கு லைக் ரம்யாக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா அவங்க கூட்டத்தில் இருக்கவங்க யாராவது சும்மா இருந்திருப்பாங்களா, காய்ச்சி முச்சுன்னு கத்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி Prajean வந்து சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஷூவை அவங்க டீம்லேயே எல்லாருமே வந்து கழட்டி வச்சிருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். பட் நான் இப்படி தான் விளையாடுவேன், மிதி வாங்கினா வாங்கிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னது வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் அவங்களோட அந்த ஃபீலிங்கில் தான் அவர் வந்து விளையாடினார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. லைக் 2-3 தடவை வந்து கால் வந்து மிதிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் சரி ஒரு ஸ்போர்ட் பர்சனாக வந்து குட் ஸ்போர்ட் குட் ஸ்போர்ட் அப்படின்ற மாதிரி அடிக்கடி சொல்கிறாருல. ஸோ அவர் வந்து ஷூவை கழட்டி வச்சு விளையாடிருக்கலாம். பட் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதி வந்து ஷூ போட்டுருக்கலாம், பட் அது அவங்களுக்கு கம்ஃபர்டபுள் இல்லை. ஸோ இது வந்து ஒரு கான்ஃப்ளிக் தான் அப்படின்றப்ப அதை பற்றி நம்ம பேசக்கூடாது. பட் விஜய் பார்வதி ஃபைட் பண்ணதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாராட்டி தள்ளிட்டாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.